ஆசீர்வதிக்கிறோம். இந்த பரிசுத்த வேதாகமம், இந்த பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும்படி இது உங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கே குடியிருக்கிற சகல ஜனங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு வார்த்தையை நாங்கள் உங்கள் மத்தியிலே அறிவிக்கிறோம். பலவிதமான பயத்திலே, வாழ்க்கை குறித்த பயத்திலே, குடும்பத்தை குறித்த பயத்திலே, எதிர்காலத்தை குறித்த பயத்திலே, பிள்ளைகளை குறித்த பயத்திலே, சுகபலத்தை குறித்த பயத்திலே, வருமானத்தை குறித்த பயத்திலே, சமாதான குறைவு இல்லாமல் பலவிதமான சூழ்நிலைகளிலே ஓடிக்கொண்டிருக்கிற பலதரப்பட்ட ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக பரலோகத்திலிருந்து தேவதூதன் இறங்கி ஜனங்களை சந்தித்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள்.
இதோ எல்லா ஜனத்துக்கும்
இதோ எல்லா ஜனத்துக்கும். அல்லேலூயா. இங்க எந்த ஜனத்தையும் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிரித்து பார்க்கிறவர் அல்ல. அவர் ஒதுக்கி வைக்கிற தேவன் அல்ல. இந்த உலகம் தோன்றும் பொழுது யார் பிறந்தார்களோ, இந்த உலகத்திலே இன்று யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த உலகத்திலே இனி யார் பிறக்க போகிறார்களோ, அத்தனை ஜனத்துக்கும் சகல ஜனத்திற்கும் ஒரு செய்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரலோகத்திலிருந்து இறங்கி தேவ தூதர்கள் கொண்டு வருகிறார்கள். அவர் ஜனங்களை பிரிக்கிறவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள்.
இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
இதோ எல்லா ஜனத்திற்கும் ஒரு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அல்லேலூயா. நீ யாராக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு பிடிக்குமோ, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு தேவையில்லையோ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீ யாராக இருந்தாலும் சரி, அவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா. எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. கண்ணீரிலே ஓடிக்கொண்டிருக்கிற, துக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற, வியாதியின் படுக்கையில இருக்கிற, பலவிதமான கடன் பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிற, பலவிதமான பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற, பலவிதமான மீள முடியாத தூரத்தில் இருக்கிற, சிறையிருப்பில் இருக்கிற, கட்டப்பட்டிருக்கிற அநேகருக்கு விடுதலை தரும்படியாக, மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் இந்த பூமிக்கு வந்தார். அந்த இயேசுவை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
உலகத்தை மீட்க வந்தவரை, உலகத்தை ரட்சிக்க வந்தவரை, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தவரை, இந்த உலகத்துக்காக ரத்தம் சிந்தினவரை, இந்த உலகத்துக்காக காயப்பட்டவரை, இந்த உலகத்துக்காக மரணத்தை ருசி பார்த்தவரை உங்கள் மத்தியில் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையிலே பிறப்பாரானால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் உலகத்திலே பிறப்பாரானால் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அவர் தருவார். அல்லேலூயா. எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நற்செய்தி ஒன்று இருக்கிறது. இதுவே நற்செய்தி. உலகம் கொடுக்கிற வார்த்தை அது நற்செய்தி கிடையாது. மனுஷர்கள் கொண்டு வருகிற வார்த்தை அது துர்ச்செய்தியா இருக்கும். அது உன் உள்ளத்தை வேதனைப்படுத்தும், உன் குடும்பத்தை கெடுக்கும், உன் வாழ்க்கையை சின்னபின்னமாக்கும். மனுஷன் பேசுகிற வார்த்தை நல்ல வார்த்தை இல்லை. ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் வருகிறார், உன்னை தேடி வருகிறார். சிறுமைப்பட்டிருக்கிற உன்னை, எளிமையான உன்னை, வேதனை இருக்கிற உன்னை, துக்கத்தில் இருக்கிற உன்னை, அழுது கொண்டிருக்கிற உன்னை, கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிற உன்னை, கடன் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற உன்னை இயேசு தேடி வந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை இந்த நாளில் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேளுங்கள், இந்த சத்தத்துக்கு செவி கொடுங்கள். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்திலே வருவாரானால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வீட்டுக்குள்ளே பிறப்பாரானால், உன் வீடு, உன் குடும்பம், உன் வாழ்க்கை, உன் எதிர்காலம், உன் தலைமுறை மிகுந்த சந்தோஷத்தை அடையும். அது என்ன செய்தி என்றால், இன்று இன்று இன்று, இனி காலம் இல்லை, நாட்கள் மிக சமீபம், இயேசு வருகை சமீபம், இனி காலம் போதாது.
இன்று
எப்படி இயேசு இந்த பூமியை விட்டு பரலோகத்துக்கு சென்றாரோ, சென்றது போலவே திரும்பவும் அவர் வருகிறார். ஆகவே வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கே ரட்சணிய நாள், இதுவே உனக்கு அனுகிரக காலம். இனி காலம் போதாது, இனி காலம் செல்லாது, தாமதமாயிராது. இந்த சத்தத்தை கேட்பாயானால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் பிறந்த அந்த நன்னாளிலே அவரை ஏற்றுக்கொள்வாயானால், ஒரு செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். இன்றுதான், நாளைக்கு பாத்துக்கிறேன், அற்புதம் நடந்தா வர, எனக்கு சுகம் கிடைச்சா வர, என் பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா வர, எனக்கு குழந்தை பிறந்தா வர, என் வியாதி சுகமாயிட்டா வர, என் வீட்டு கஷ்டம் போயிட்டா சர்ச்சுக்கு வர. காலம் செல்லாது. என் அன்பு தேவஜனமே, சாக்கு போக்கு சொல்லாதே, உலகத்தை பார்க்காதே, சொந்த பந்தங்களை பார்க்காதே, உற்றார்களை பார்க்காதே.
அவர்கள் இன்னைக்கு உன்னோடு கூட சமாதானமாயிருப்பார்கள், நாளைக்கு உன்னை பகைப்பார்கள். இன்றைக்கு உன்னோடு அன்பாயிருப்பார்கள், நாளைக்கு உனக்கு விரோதமாய் பேசுவார்கள். இது மனுஷன் வாழ்க்கை. ஆனால் நீ யாராக இருந்தாலும் சரி, உன்னை நேசிக்க ஒருவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். உன் மீது அன்பு செலுத்த ஒருவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். பாவம் செய்த உலகம், அநியாயம் செய்த ஜனங்கள், அக்கிரமம் செய்த ஜனங்களை மன்னிக்கவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அந்த வந்த செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இன்று
கர்த்தராகிய
கிறிஸ்து கிறிஸ்து என்னும் இரட்சகர்.
என்னும் இரட்சகர்,
அல்லேலூயா. கிறிஸ்து என்னும் இரட்சகர் என்றால் உன்னை விடுவிக்கிறவர் என்ற அர்த்தம், உன்னை தப்புவிக்கிறவர் என்ற அர்த்தம், உன்னை குணமாக்குகிறவர் என்ற அர்த்தம், உன் பாரங்களை நீக்குகிறவர் என்ற அர்த்தம், உன் கண்ணீரை துடைக்கிறவர் என்ற அர்த்தம், உன் காயங்களை ஆற்றுகிறவர் என்ற அர்த்தம், உன் சிறையிருப்பை மாற்றுகிறவர் என்ற அர்த்தம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றும் இரட்சகர் உங்களுக்காக வந்திருக்கிறார். அல்லேலூயா. அவரை உங்கள் இல்லத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை உங்களை வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களை குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மிகுந்த சந்தோஷத்தை நீங்கள் காணும்படி இந்த ஆண்டவர் வல்லமை உள்ள தேவன் வல்லமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இவரை சாதாரணமாக எண்ணாதே, இவர் மகா பயங்கரமானவர். அப்படிப்பட்ட தெய்வம் அவர் பிறந்த நாளிலே ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில வந்து பிறந்தால், உங்கள் குடும்பத்திலே பிறந்தால், உங்கள் மத்தியிலே பிறந்தால் உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாகும், மிகுந்த சந்தோஷத்தை காண்பீர்கள். அல்லேலூயா. பிறந்தார், பிறந்தார் மாணவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார்.
வானவர் புகழ் மானிட புகழ் பாடிட பிறந்தார்.
மாட்டு தொழுவம் தேர்ந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தேர்ந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மேன்மை வெறுத்தார், தாழ்மை அறிந்தார், தியாகியாய் வளர்ந்தார். மேன்மை வெறுத்தார், தாழ்மை தரித்தார், தியாகியாய் வளர்ந்தார். பிறந்தார், பிறந்தார் மாணவர் புவி மானிடர் புகழ்
பாடிட பிறந்தார். ஆவானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். ஆவானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். ஆவானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். ஆவானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.